Blood pressure இருக்கிறவங்களும் ஆவாரம் பூ டீ எடுக்கலாம், சுகர் இருக்கிறவங்களும் ஆவாரம் பூ டீ எடுக்கலாம். இப்போ பிளட் ப்ரெஷருக்கு ஆவாரம் பூ டீன்றது ரொம்ப சிறந்தது.
ம்.
அடுத்தது பார்த்தோம்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம டீ பவுடர் மாதிரி ரெடி பண்ணிட்டு தினமும் குடிச்சிட்டு வந்தால் blood pressure இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு வழி அப்படின்னும் சொல்லலாம். இதில் என்னென்ன ஹெர்ப்ஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம்னா தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு நூறு கிராம் எடுக்கிறோன்னா சீரகம் ஐம்பது கிராம் எடுத்துக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு பத்து கிராம், ஓமம் ஒரு பத்து கிராம், சுக்கு பத்து கிராம், ஏலக்காய் முப்பது கிராம் எடுக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த ஹெர்ப்ஸ் எல்லாமே லேசாக நம்ம வந்து ட்ரை ஃப்ரை பண்ணிட்டு லேசாக வறுத்துட்டு மிக்சிலேயே நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டோமா மூணு கிளாஸ் தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணணும். இதுக்கு வேணும்னா இது கூட நம்ம வந்து கொஞ்சம் புதினா இலைகளோ இல்லை துளசி இலைகளோ போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐந்து ஆறு துளிகள் கண்டிப்பாக எலுமிச்சை சாறு அந்த டீயில் ஆட் பண்ணி நம்ம குடிக்கிறோம்.
ம்.
ஸோ இது குடிக்கும் போதே blood pressure நல்லாவே குறையிறது, பாடி லைட்டாக ஃபீல் பண்ணுறது, இதனோட பிளட் ப்ரெஷரோட சேர்ந்து கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்குன்னா ஃபேட்டி லிவர் நம்ம கூடயே வந்துடும். ஸோ ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கும், கால் பிளாடரில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இது எல்லாமே blood pressure இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு reason. So gall bladder stone இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா blood pressure அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுவும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த டீயே போதும், டெய்லி காலையில் குடிக்கலாம்.
இந்த டீ ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுமா, இல்லை வந்து பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷனாகவே கூட இருக்குமா? இது மருந்து மாத்திரைகளை நிறுத்திட்டு இந்த டீ வச்சு மட்டுமே மேனேஜ் பண்ண வாய்ப்புகள்லாம் இருக்கா?
ம் அந்த மாதிரி செய்யக்கூடாது.
இல்லை.
இப்போ பிளட் எந்த ஒரு நோய்க்குமே நம்ம ஒரு மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறோன்னா இம்மிடியட்டாக அந்த மெடிசனை ஸ்டாப் பண்ணிட்டு உடனே வந்து சித்தா எடுத்துக்கலாமா அப்படின்னு பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு நம்ம அந்த மெடிசன்ஸோடய இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது bp செக் பண்ணுறோம்.
ஓகே.
bp வந்து லெவல் நார்மலுக்கு வர வர நம்மளுடைய மருந்துகளை வந்து டோசேஜ் வந்து குறைச்சிக்கணும்.
குறைச்சிக்கலாம்.